வணக்கம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா? நாங்கள் வரவே மணி 10 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். அப்புறம் வந்தால் பார்த்தீங்கன்னா முதல்ல சாப்பாடு வச்சு எங்கள் குட்டீஸ் இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணணும். அப்புறம் சுத்தம் பண்ணாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதுதான் ஹைஜீனிக்காக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்புறம் நிறைய அதிகாரிகள் வந்து இன்னைக்கு விசிட் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட். அவங்களாம் நம்ம குடியில் பார்த்துட்டு எல்லாம் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? என்ன வேணால் வசதி வேணாலும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணி தர்றாங்கன்னு நம்ம பார்த்துட்டு நம்ம குட்டீஸுங்களுக்கு என்னென்ன பண்ணி தர்றாங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்? அப்படியே நானும் இப்போ தான் குட்டீஸ் இருக்கிற அடுத்து சுத்தம் பண்ணிட்டுருக்கேன். நான் போய் மணி 12 ஆக போகுது, இன்னும் டிஃபன் சாப்பிடல. டிஃபன் சாப்பிட்டு அடுத்தடுத்து வேலையை செய்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, நேற்று டீ வாங்கி கொடுத்தோன்னா பூரா புழு புழுவாக ஆகி போய் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் குண்டியில் புழு வந்திருக்கு.